Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஸ்ட் கிளாஸ் வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம்னா, P O Guide part டூவில் லெட்டர் போஸ்ட் மட்டும் பார்த்துருக்கோம். லெட்டர் போஸ்ட்னா என்ன, அதோட டேரிஃப்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். அதில் நம்ம இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் பார்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா bulk bag, bulk bag or M bag அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த பல்க் பேக் ஆர் எம் பேக்னா ஒன்றும் இல்லை, ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரிண்டட் பேப்பர்ஸ்னு ஒன்று படிச்சிருப்போம். இந்த பிரிண்டட் பேப்பர்ஸில் வந்து நம்ம என்னெல்லாம் அனுப்ப முடியும்னா, பிரிண்டட் பேப்பர்ஸ்னு ஒரு டாபிக் பார்த்துருக்கோம். இந்த printed papers, R and P, periodical periodical books, இந்த மாதிரி இது எல்லாத்தையும் மொத்தமாக ஒரே பேக்காக போட்டு அனுப்பலாம். மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே பேக்காக போட்டு அனுப்பலாம். அது பேர் தான் bulk bag or M bag. என்ன கண்டிஷனாக சென்டரும் அட்ரஸும் ஒரே ஆளாக இருக்கணும். சென்டர்ஸும் சென்டரும் ஒரே ஆளாக இருக்கணும், அட்ரஸையும் ஒரே ஆளாக இருக்கணும், அட்ரஸையும் ஒரே ஆளாக இருக்கணும். அப்புறம் நம்ம ஏதாவது அனுப்பலாம். இதுக்கு என்ன கண்டிஷன் சொல்கிறாங்கன்னா, மினிமம் மினிமம் ஃபைவ் கேஜி அனுப்பலாம். மினிமம் வெயிட் வந்து ஃபைவ் கேஜி இருக்கணும். மினிமம் வெயிட் ஃபைவ் கேஜி இருக்கணும். மேக்ஸிமம் வெயிட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கேஜி இருக்கணும். Maximum weight thirty K G, minimum five K G weight இருக்கணும். மேக்ஸிமம் வந்து தேர்ட்டி கேஜி வெயிட் இருக்கணும். கண்டிஷன் வந்து சென்டரு அட்ரஸும் சேமாக இருக்கணும். ஒரே சென்டராக இருக்கணும், அங்கே ஒரே அட்ரஸ் இருக்கணும். இந்த பல்க் பேக்கை வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஆனரியாகவும் அனுப்பலாம், ரிஜிஸ்டராகவும் அனுப்பலாம். நம்ம எப்படின்னா அனுப்பிக்கலாம், நம்ம இஷ்டம் தான். இது வந்து எல்லாத்தையும் மொத்தமாக நிறைய ஒரே ஒருத்தர் வந்து நிறைய பேப்பர்ஸ் அனுப்ப வேண்டியிருக்கு, நிறைய புக்கு எல்லாம் இன்னொருத்தங்களுக்கு ஃபாரின்லேயும் அனுப்ப வேண்டியிருக்குன்னா இந்த மெத்தட் சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி அனுப்பும் போது இதை வந்து எய்தர் ஆனரியாகவும் அனுப்பலாம், ஆனரி ஆர் ரெஜிஸ்டர் எப்படினாலும் அனுப்பலாம். ரிஜிஸ்டர் அனுப்பலாம். ரிஜிஸ்டர் அனுப்பணும்னா இதுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா, செவன் ஃபிஃப்டி ரிஜிஸ்ட்ரேஷன். நம்ம வந்து பதினேழு ரூபாய்க்கு இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம்ல, அதே ரிஜிஸ்ட்ரேஷன் எம் பேக்காக இருந்தால் அதை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா. இதுக்கு டேரிஃப் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பல்க் பேக்குக்கு டேரிஃப் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபைவ் கேஜிக்கு, ஃபஸ்ட்டு ஃபைவ் கேஜியில் up to five K G, up to five K G எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறநூறுபா. சரி, அப் டு ஃபைவ் கேஜி வந்து எழுநூறுபா, அறநூறு இல்லை எழுநூறுபா. அப் டு ஃபைவ் கேஜிக்கு seven hundred. Additional five K G, additional five K G and part thereof, additional ஒவ்வொரு ஃபைவ் கேஜியும் அண்ட் பார்ட் தேர் ஆஃப் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா. நூற்றம்பது ரூபா. மொதல் ஃபைவ் கேஜிக்கு இரநூறு, அடுத்து எண்ணூற்றம்பது, அப்படி ஒவ்வொரு ஃபைவ் கேஜி என்ன பண்ண முடியும் கூடிக்கிட்டே போயிட்டே இருக்கும். மேக்ஸிமம் எவ்வளோ வரைக்கும் போகும், தேர்ட்டி கேஜி வரைக்கும் அனுப்பலாம். ஸோ இது வந்து டேரிஃபு, இது வந்து ரிஜிஸ்ட்ரேஷனு. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பல்க் பேக் சிஸ்டம் எதுக்கு தேவைப்படும்னா, ஒருத்தர் ஒருத்தர் நிறைய அனுப்புற மாதிரி உள்ளதுக்கு தான் நம்ம பண்ண முடியும். இதை ஆன்லைன்லேயே அனுப்பலாம். இப்போ இந்த பல்க் பேக்கில் வந்து ஒரு ஆப்ஷன் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம வந்து பிஎன்பிஎல் பண்ணி இதை என்ன பண்ணிக்கலாம், மொத்தமாக முதலே புக் பண்ணிட்டு மாதம் மாதம் பேமெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க பல்க் பேக்குக்கு மட்டும்.
பல்க் பேக் வந்து புக்கிங், பல்க் பேக் வந்து அட்வான்ஸ் புக்கிங் மாதிரி முதல்ல பண்ணிக்கலாம். ஆனால் யாருக்கு இதை வந்து முத முதல் நம்ம யாருக்கு வந்து அப்ளிகேஷன் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா head of the circle, H O C head of the சர்க்கிளுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் கொடுக்கணும். இது மாதிரி நாங்கள் வந்து ரெகுலராக அனுப்புவோம், மாதம் மாதம் அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி பல்க் பேக்குக்கு மட்டும் என்ன பண்ணலாம், ஒரு அப்ளிகேஷன் கொடுக்கணும். அப்படி கொடுத்தாங்கன்னா செக்யூரிட்டி டெபாசிட் கட்டணும். இதில் செக்யூரிட்டி டெபாசிட், ஏன்னா நம்ம வந்து எப்போவுமே வந்து பிஎன்பிஎல் மாதிரின்னா நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல நம்ம தான் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து போஸ்ட் பேமெண்ட் பண்ணி கொடுக்க போகிறோம். முதல்ல அவங்க யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் தான் பில் கட்ட போகிறாங்க. ஸோ அப்போ நம்ம அவங்க கிட்ட அவங்களோட டெபாசிட்டை முன்ன மட்டும் பிஎன்பிஎல்லே பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் கட்டியிருப்போம். இங்கே ஒரு செக்யூரிட்டி டெபாசிட் கட்ட சொல்லுவோம். ஆனால் அது எவ்வளவுன்றது நமக்கு டிசைட் பண்ண முடியாது. ஹெட் ஆஃப் the circle தான் அதை டிசைட் பண்ணணும். அவர் எப்படி டிசைட் பண்ணுவாருன்னா ஒன் மந்த்துக்கு எவ்வளவு அவங்க போஸ்டிங் பண்ண போகிறாங்களோ அதை டிசைட் பண்ணுவாங்க. ஒன் மந்த்துக்கு எத்தனை பல்க் பேக் அனுப்ப போகிறாங்க, ஒன் மந்த்துக்கு எவ்வளோ தபால் அனுப்புவாங்க அப்படின்றத அவங்க அந்த லெட்டரில் சொல்லியிருப்பாங்க. ஹெட் ஆஃப் சர்க்கிள் கொடுத்த லெட்டரில் சொல்லியிருப்பாங்க. அந்த ஒன் மந்த் வால்யூமை பொறுத்து ஹெட் ஆஃப் the circle அந்த செக்யூரிட்டி அமௌண்ட்டை டெபாசிட் பண்ண சொல்லுவார். அந்த செக்யூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு லைசன்ஸ் கொடுப்பாங்க. செக்யூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் பண்ணால் அவங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த லைசன்ஸை வச்சு அவங்க என்ன பண்ணலாம், அவங்க ஒவ்வொரு மாதமும் அந்த பல்க் பேக்கை வந்து அனுப்பி விட்டுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் பல்க் பேக் அனுப்ப முடியும். இப்போ இதில் கண்டிஷன் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதம் அவங்க பல்க் பேக் அனுப்புறாங்க பார்த்தீங்களா, அனுப்புனதுக்கப்புறம் நம்ம அவங்களுக்கு பில் கொடுப்போம். எப்போ கொடுப்போம் அப்படின்னா நெக்ஸ்ட் மந்தோட டென்த் அன்னைக்கு கொடுப்போம். Next month tenth tenth day அன்னைக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம பில் சப்மிட் பண்ணுவோம். அவங்க என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து செவன்த் டே செவன்த் டேக்குள்ளே பில்லை வந்து பே பண்ணணும். பில்லை பே பண்ணணும். இது வந்து பல்க் பேக்குக்கு மட்டும்தான் இந்த option. Bulk bag or M பேக்குக்கு மட்டும் இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஒரு பிஎன்பிஎல் மாதிரி ஹெட் ஆஃப் சர்க்கிள் அப்ளை கொடுத்து ரெகுலராக அனுப்ப வேண்டிய கட்டாயம் இருந்தது அப்படின்ற மாதிரி உள்ளவங்க இந்த ஆப்ஷனை பயன்படுத்திக்கலாம். அதுக்கு வந்து உங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், செக்யூரிட்டி டெபாசிட் கட்டணும், நம்ம ஒரு லைசன்ஸ் கொடுத்துருவோம். அவங்க ஒவ்வொரு மாதத்துக்கும் உள்ளதுக்கு அடுத்த மாதம் பத்தாவது நம்ம பில் கொடுப்போம், செவன்த்துக்குள்ளே பே பண்ணணும். ஒரு வேளை செவன்த் டேக்குள்ளே இல்லை ஏழாவது நாள் இந்த பில்லை பே பண்ணலை அப்படின்னா ஹெட் ஆஃப் the circle என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க லைசன்ஸ் வந்து டெர்மினேட் பண்ணிடலாம். அவங்களுக்கு ஒரு லைசன்ஸ் இஷ்யூ பண்ணிக்கலாம், அந்த லைசன்ஸை டெர்மினேட் பண்ணிடலாம். எப்படின்னா ஒரு செவன் டேஸ் நோட்டீஸ் கொடுக்கணும். செவன் டேஸ் நோட்டீஸ் கொடுத்து பட் அப்படி இமீடியட்டாக பண்ண முடியாது. ஒரு செவன் டேஸ் நோட்டீஸ் கொடுத்து நீங்கள் இது மாதிரி பில்லை பே பண்ணலை அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க அந்த லைசன்ஸை டெபாசிட் டெர்மினேட் பண்ணிட்டு அவங்க நம்ம செக்யூரிட்டி டெபாசிட் கொடுத்துருக்காங்கல்ல, அதுலேருந்து அந்த ஒன் மந்த்துக்கான பணத்தை நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா பில் பே பண்ணலன்னா அவங்க லைசன்ஸ் டெர்மினேட் பண்ணுறோம், பணம் கிடைக்காம போயிடும்ல. ஸோ நம்ம ஏற்கனவே செக்யூரிட்டி டெபாசிட் வாங்கி வச்சிருக்கோம் ஒன் மந்த்துக்கு எவ்வளோன்னு சொல்லி, அந்த அமௌண்ட் என்ன பண்ணுவோம், நம்ம நம்ம வந்து சீஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்குவோம். இது வந்து ஹெட் ஆஃப் சர்க்கிள். ஒருவேளை இந்த லைசன்ஸ்ல ஏதாவது கான்ட்ரவென்ஷன் வருது, இந்த எம்பேக் எம்பேக் இல்லைன்னா பல்க் பேக்ல வந்து ஏதோ இஷ்யூ வருது லைசன்ஸ்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரோட டிசிஷன் ஃபைனல் பார்த்தீங்கன்னா டிஜி தான்.
Decision of D G. டிஜியோட decision தான் இதில் ஃபைனல். அவர் என்ன சொல்றாரோ அதை தான் வந்து நம்ம வந்து ஃபைனல் முடிவாக எடுத்துக்க முடியும். இந்த எம் பேக்ல இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பல்க் பேக்ல தானே போடுறாங்க. ஸோ நம்ம ஆஃபீஸ் வந்து போட மாட்டாங்க, அங்கேருந்தே ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு இந்த லைசன்ஸ் இஷ்யூ பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த லைசன்ஸ்ல என்ன பண்ணியிருப்போம்னா எத்தனை பேக்கு வந்து மாசத்துக்கு கொடுக்கணும்னு ஆத்தரைஸ் பண்ணியிருப்போம். பேக்கு ஏன்னா பேக் அவங்க ஓனாக போட முடியாதுல்ல. So bag number of bag வந்து ஆத்தரைஸ் பண்ணியிருப்போம். மாசத்துக்கு இத்தனை பேக் வந்து சொல்லி ஆத்தரைஸ் பண்ணியிருப்போம். அவங்க அந்த பேக்கை வாங்கிட்டு போய் அதில் என்ன பண்ணுவாங்க, இந்த பிரிண்டட் பேப்பர்ஸ் என்னெல்லாம் அனுப்பணும் எல்லாத்தையும் போட்டு நம்மகிட்ட கொண்டு கொடுப்பாங்க. நம்ம அதை செக் பண்ணிட்டு நம்ம அவங்களுக்கு அந்த இதை அனுப்பி விட்டுருவோம். ஸோ ஒவ்வொரு மாதமும் அவங்களுக்கு பேக் தேவைப்படும்ல, ஸோ அந்த பேக்கையும் அந்த லைசன்ஸில் ஆத்தரைஸ் பண்ணியிருப்போம், அதை நமக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த பல்க் பேக் அமௌண்ட் இல்லாமல் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் ஒரு பல்க் பேக் வந்து ருபீஸ் வந்து ஆறு ரூபா ஐம்பது காசு. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோர் தென் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸுக்கு மேலே உள்ள பல்க் பேக்கெல்லாம் கஸ்டம் டியூட்டி அசஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு, கஸ்டம்ஸ் டியூட்டி அசஸ் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து சார்ஜ் வாங்கிக்கிறோம். இதுவும் வந்து பல்க் பேக்கில் வந்து கொடுப்போம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐநூறு கிராமுக்கு மேலே பல்க் பேக் போச்சு அப்படின்னா அதை கஸ்டம் டியூட்டி அசஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு இதை கொடுக்குறாங்க. இந்த ஆறு ரூபா ஐம்பது காசு நம்ம சார்ஜ் வாங்கிப்போம். அவ்வளோதான். இதான் வந்து பல்க் பேக் பற்றி உள்ளது. இது பல்க் பேக் வந்து மெயினாக கேட்பாங்க, அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் எவ்வளோன்னு கேட்பாங்க. அதோட வெயிட் மினிமம் அஞ்சுலேருந்து முப்பது கிலோ. அப்புறம் ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் கேஜிக்கு வந்து செவன் ஹண்ட்ரட், அப்புறம் ஒவ்வொன்றுக்கு ஒன் ஃபிஃப்டி வந்து கேட்பாங்க. யார் ஹெட் ஆஃப் சர்க்கிள் தான் இதுக்கு ஆத்தரைஸ்டு. அந்த ரெண்டு இதாக டிஸ்பியூட் வந்துன்னா டிசிஷன் வந்து டிஜி. அப்புறம் பில்லு வந்து ஒவ்வொரு மாதமும் பத்தாம் தேதிக்குள்ள நம்ம கொடுப்போம். அவங்க அடுத்த அடுத்த மாதத்தோட பத்தாம் தேதி கொடுப்போம். அவங்க அதுலேருந்து ஏழு நாளில் பில்லை நமக்கு பே பண்ணணும். ஓகே, இதெல்லாம் வந்து பல்க் பேக்கில் உள்ள முக்கியமான பாயிண்ட். ஸோ இதோட தான் லெட்டர் போஸ்ட் முடியுது. இப்போ நம்ம பார்த்த இந்த பல்க் பேக்கோட தான் லெட்டர் போஸ்ட். ஸோ பல்க் பேக்கும் பார்த்தீங்கன்னா one of the letter post தான். என்னன்னா அதில் ரெண்டு மூணு எல்லாத்தையும் சேர்த்து அந்த பிரிண்டர் பேப்பரோட எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ஒரே கேட்டகரியாகவே நம்ம அனுப்பிடலாம். நம்ம அங்கே பிரிண்டர் பேப்பர்ஸ் பார்க்கும்போது தனித்தனியாக தான் அனுப்ப முடியும். பிரிண்டர் பேப்பர் தனியாக, ஆர்என்பி தனியாக அப்படி தான் அனுப்ப முடியும். இந்த பல்க் பேக்கில் அது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக போட்டு மொத்தமாகவே அனுப்பிட முடியும். ஸோ இதான் வந்து பல்க் பேக்கு. இதோட நமக்கு லெட்டர் போஸ்ட் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ நம்ம எடுத்து பார்க்க போகிறது பார்சல் போஸ்ட். பார்சல் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரினுக்கு வந்து அன்ரிஜிஸ்டர் பார்சல் போஸ்ட் அனுப்ப முடியாது. ஃபாரினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்சல் அப்படின்னாலே அது ரிஜிஸ்டர் பார்சல் தான். ஃபாரினுக்கு பார்சல் அப்படின்னாலே அது ரிஜிஸ்டர் பார்சல் தான். இந்த ரிஜிஸ்டர் பார்சல் பார்த்தீங்கன்னா அன்ரிஜிஸ்டர் பார்சல் யாருக்கு அனுப்பணும், ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கம்பல்சரி பார்சலுக்கு. யாருக்கெல்லாம் அப்படி இல்லாமல் அனுப்ப முடியும்னா நேபாள் பூட்டான் தவிர தான். நேபாள் அண்டு பூட்டான் இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியாது, ரிஜிஸ்ட்ரேஷன். பார்சலுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் கம்பல்சரி இல்லை. பார்சலுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் not compulsory அப்படின்னு போட்டுக்கலாம். Registration not compulsory.
ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த ரெண்டு கண்ட்ரிக்கு மட்டும் கிடையாது, மற்ற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு கம்பல்சரியாக உண்டு. அன்ரிஜிஸ்டர் பார்சல் அனுப்ப முடியாது. இதோட மேக்ஸிமம் வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது கிலோ. சில கண்ட்ரீஸ்க்கு வந்து டென் கேஜிஸ் இருக்கும். பட் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வெயிட் இருபது கிலோ. சில கண்ட்ரீஸ்க்கு அது வந்து கண்ட்ரீஸை பொறுத்து மாறும். பார்சல் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லெட்டர் போஸ்ட்டுக்கெல்லாம் கூட அவங்களுக்கு ஒரு பைலட்டல் அக்ரிமெண்ட் உண்டு. ஆனால் பார்சல் வந்து ஒன்லி ஃபார் யூபிஓ மூலம், யூபிஓட அந்த அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி தான் வந்து பார்சல் போஸ்ட் பண்ண முடியும். ஸோ அதுபடி சில ஊரில் இருபது கேஜி இருக்கலாம், சில ஊரில் பத்து கேஜி இருக்கலாம். நமக்கு கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா maximum weight of the parcel தான் கேட்பாங்க. அப்போ கண்டிப்பாக இருபது கேஜி தான் நம்ம வந்து மேக்ஸிமம் வெயிட் இது பண்ண முடியும். இந்த பார்சல் இது போக என்னெல்லாம் ஃபெசிலிட்டி உண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபாரின் பார்சலுக்கு இன்சூரன்ஸ் பண்ணிக்கலாம், இன்சூரன்ஸ் பண்ணலாம் ஃபாரின் பார்சலுக்கு. அப்புறமா கஸ்டம் டியூட்டி வந்து அசஸ் பண்ணுவாங்க, கஸ்டம் டியூட்டி அசஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்வைஸ் ஆஃப் டெலிவரி நம்ம போய் பார்த்துருக்கோம். அட்வைஸ் ஆஃப் டெலிவரினா acknowledgement card, advice of delivery வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து ஃபாரினுக்கு அனுப்புகிற பார்சலுக்கு நம்ம கொடுக்குற ஃபெசிலிட்டி. இன்சூரன்ஸ் எப்படி பார்த்தீங்கன்னா அப் டு ஒன் லேக் பண்ணலாம். நம்ம நார்மலாக என்ன நம்ம வந்து இன்லேண்டுக்கு பண்ணுறோமோ அதே அமௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து இன்சூரன்ஸும் இதில் பண்ண முடியும். அப்புறம் சைஸு, வெயிட் பார்த்துட்டோம். தென் சைஸு, சைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா லென்த்து வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கலாம், one point zero five metre, one point five மீட்டரில் one point zero five metre length இருக்கலாம். தென் இந்த இன்னொரு சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா லென்த்து ப்ளஸ் அந்த சர்க்கம்ஃபரன்ஸ் சொல்லி சொல்லுவோம். சர்க்கம்ஃபரன்ஸ் எவ்வளோ இருக்கலாம்னா ரெண்டு மீட்டர் இருக்கலாம். இவ்வளோ தான் வந்து மேக்ஸிமம் சைஸே இருக்கலாம். பார்சலை பொறுத்த வரைக்கும் இந்த லென்த் வந்து one point zero five metre இருக்கலாம். இல்லை அந்த லென்த்து ப்ளஸ் சர்க்கம்ஃபரன்ஸ் எவ்வளோ இருக்கலாம் பார்த்தீங்கன்னா டூ மீட்டர் இருக்கலாம். இது வந்து மேக்ஸிமம் சைஸ். மினிமம் சைஸ்ன்னு இருக்குல்ல, அதுக்காக குட்டியோன்னு ரொம்ப சின்னதாக கொண்டு கூடாது. மினிமம் சைஸ் எவ்வளோ நம்ம நம்ம வந்து போஸ்ட் கார்டு சைஸு பதினாலு இன்ட்டு இல்லை நூற்றி நாற்பது இன்ட்டு தொண்ணூறு எம்எம். இதான் வந்து மினிமம் சைஸ் ஆஃப் பார்சல். இவ்வளோவாவது இருக்கணும், இதுக்கு குறைச்சி இருக்கக்கூடாது. மேக்ஸிமம் சைஸ் எவ்வளோ இருக்கலாம்னா லென்த் வந்து one point five zero metre இருக்கலாம். அப்புறம் அந்த லென்த்து ப்ளஸ் சர்க்கம்ஃபரன்ஸ் எவ்வளோ இருக்கலாம்னா ரெண்டு மீட்டர் இருக்கலாம். இதான் வந்து பார்சல் பற்றின ஃபீச்சர்ஸ் அண்ட் டெசிக்னேஷன். இது போக பார்சல் இன்னும் ஒன்று முக்கியமான பார்த்தீங்கன்னா ரீடைரக்ஷன். பார்சலுக்கு ரீடைரக்ஷன் பார்க்குறோம். நம்ம ஏற்கனவே ரீடைரக்ஷன் வந்து PO Guide part ஒன்ல இன்லேண்டுக்கு பார்த்துருப்போம். இங்கே ரீடைரக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் வித்தின் the இந்தியாவுக்குள்ள, இப்போ ஃபாரின்ல இருந்து இங்கே ஒரு ஒரு பார்சல் வருது, டெலிவரிக்கு வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ வித்தின் இந்தியாக்குள்ள நம்ம ரீடைரக்ட் பண்ணணும்னா நம்ம லோக்கல் இன்லேண்ட் மாதிரியே தான் ஆஃப் ஆஃப் the postage நம்ம வாங்கணும். Half of the postage half of the postage வந்து வித்தின் இந்தியாக்குள்ளே இருந்தால் ஆஃப் ஆஃப் the postage நம்ம வாங்கணும். இதே அவுட் சைடு the India, இங்கேருந்து என்ன பண்ணுறோம், வெளியே போகுது, அவுட் சைடு இந்தியாவுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்தியாக்குள்ளேயே ரீடைரக்ட் ஆகிட்டா பிரச்சனை இல்லை, நம்ம ஆஃப் ஆஃப் the போஸ்டேஜை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், பண்ணிக்குவோம். ஒருவேளை வெளியே போகுது அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருப்போம், அதான் நம்ம டெஸ்பேச் நோட்டு சொல்லுவோம். நம்ம பார்சல் புக் பண்ணும்போதே நம்ம ஜென்ரலாக ஃபாரினுக்கு புக் பண்ணும்போதே நம்ம சொல்லியிருப்போம் கஸ்டம் டிக்ளரேஷன் ஒன்று வைக்கணும், ப்ளஸ் பார்சலுக்கு மட்டும் டெஸ்பேச் நோட் ஒன்று வைக்கணும்னு சொல்லி சொல்லியிருப்போம். ஸோ இந்த அவுட் சைடு இந்தியாவுக்கு போச்சு அப்படின்னா இந்த டெஸ்பேச் நோட்டில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதுபடி பண்ணணும்.
டெஸ்பேச் நோட்டில் வந்து அவுட் சைட் இந்தியாவுக்கு பண்ணும்போது சர்ஃபேஸில் பண்ணணுமா ஏரில் பண்ணணுமா, அப்படி பண்ணுறதா இருந்தால் அதுக்கு முன்னாடியே பணம் கட்டியிருக்காங்களா கட்டலையா அப்படின்றதெல்லாம் அதை சொல்லியிருப்பாங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடி நம்ம என்ன பண்ணுவோம்னா அவுட் சைடு இந்தியாவுக்கு நம்ம அனுப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அனுப்ப முடியாது. வித்தின் the India நம்ம எப்போ போல வித்தின் இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆஃப் the போஸ்டேஜை வாங்கிட்டு நம்ம ரீடைரக்ட் பண்ணிக்க முடியும். அப்புறம் ப்ரீச் ஆஃப் கண்டிஷன். பார்சலை பொறுத்த வரைக்கும் ப்ரீச் ஆஃப் கண்டிஷன் ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னா அதோட ஓவர் வெயிட் அந்த மாதிரி வந்து ரிட்டர்ன் டு சென்டர் அனுப்பிடுவோம் நம்ம வந்து. அதே மாதிரி இன்சூரன்ஸு, இன்சூரன்ஸ் வந்து அரைவல் வந்து not insured, அதாவது ஒரு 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 பொருள் இருக்கு, அது இன்சூர் பண்ணக்கூடியது, ஆனால் அதை இன்சூர் பண்ணாமல் இதில் அனுப்பியிருந்தாங்க அப்படின்னா நம்ம டெஸ்பேச் பண்ண மாட்டோம். இங்கே வந்து பார்சலுக்கு வந்து ஒன்றும் முக்கியமான ஒன்றும் ரிட்டர்ன் டு சென்டர்னு போட மாட்டாங்க, not to dispatch தான் போடுறான். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா திரும்ப அதை சரி பண்ணி சரி பண்ணிட்டு டெஸ்பேச் பண்ணுவாங்க, not to forward dispatch. அதாவது ஒரு இப்போ ஒரு இடத்துல புக் ஆகி வந்துருச்சு அப்படின்னா ஃபர்தராக அதை என்ன பண்ணுவாங்க, டெலிவரிக்கு அனுப்பாமல் டெஸ்பேச் பண்ணாமல் வச்சிருப்பாங்க. எப்போனா அதை வந்து சரி பண்ணுவாங்க. ப்ரீச் ஆஃப் கண்டிஷனா ஜென்ரல் ரிட்டர்ன் டு சென்டர் போயிடும். அப்படி இல்லைன்னா டெஸ்பேச் பண்ணாமல் வச்சுட்டு அவங்க கிட்ட கிளாரிஃபை பண்ணுவாங்க. கிளாரிஃபை பண்ணி அவங்க எக்ஸ்ட்ரா போஸ்டேஜ் பே பண்ண போறாங்க, ஓவர் வெயிட்டாக இருந்ததுன்னா போஸ்டேஜ் பே பண்ண. அதே மாதிரி இன்சூரன்ஸ் உள்ள ஒரு பொருள் இருக்கு, ஆனால் இன்சூரன்ஸ் பண்ணாமல் பார்சல் அனுப்பியிருக்காங்கன்னா திரும்ப அந்த சென்டரை கால் கான்டாக்ட் பண்ணி இது இன்சூர் பண்ணக்கூடியது பண்ணலை, நீங்கள் பண்றீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு பண்றதுக்கு பே பண்ணாங்கன்னா ஃபர்தராக. ஸோ ஒன்று வந்து ரிட்டர்ன் டு சென்டர், வேற வழியே இல்லைன்னா ரிட்டர்ன் டு சென்டர் அனுப்புவாங்க. அப்படின்னா not to dispatch வச்சுட்டு அதை கிளாரிஃபை பண்ணிட்டு திரும்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டெஸ்பேச் பண்ணுவாங்க. இதான் வந்து பார்சலுக்கு. இதை தவிர பார்சலில் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. ஏர் பார்சல்னு சொல்லி தான் நமக்கு கொஸ்டினில் கேட்பாங்க. அப்போ maximum weight twenty K G, size பார்த்துக்குங்க. யூபியூ அவங்க பார்சலுக்கு வந்து நம்ம வந்து மற்ற இது மாதிரி டேரிஃப்லாம் போக முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு விதமாக வந்து பார்சலுக்கு வந்து டேரிஃப் இருக்கும். அதுக்கப்புறம் சில கண்ட்ரிஸில் பார்த்தீங்கன்னா பார்சலே அனுப்பவே முடியாது, இந்த மாதிரி இருக்கும். ஸோ பார்சல் போஸ்ட்டுக்கு மற்ற இது மாதிரி எதுவும் காமனாக டேரிஃப் கிடையாது. இதுதான் பார்சலை பற்றின உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸ். ஸோ இது மட்டும் படிச்சிட்டிங்கன்னா அதுவே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ இவ்வளோ போதும், வேற எதுவும் பெருசாக கேட்க மாட்டாங்க. இந்த ப்ரீச் ஆஃப் கண்டிஷன்ஸ் மட்டும் பார்க்கணும், என்ன மாதிரி கண்டிஷனு, அது ஆர்டிஎஸ்ஆ இல்லை ஃபர்தராக டெஸ்பேச் பண்ணுவாங்க அப்படிங்கிறது மட்டும் நம்ம என்னென்னு பார்க்கணும். ஸோ அடுத்து நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இஎம்எஸ். இதில் வந்து லெட்டர் போஸ்ட் முடிச்சிட்டோம், பார்சல் போஸ்ட் முடிச்சிருக்கோம். இப்போ இஎம்எஸ். இஎம்எஸ்னா express mail service, express mail service இல்லைன்னா international speed post. International speed post international speed போஸ்ட்டுக்கும் நமக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. நம்ம நார்மல் இன்லேண்ட் ஸ்பீட் போஸ்ட் மாதிரியே இதுலேயும் பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து தேர்ட்டி ஃபைவ் கேஜி தான். வெயிட் வந்து thirty five K G, maximum weight எவ்வளோன்னா thirty five KG நம்ம இதில் அனுப்பலாம். இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா டேரிஃப்லாம் நம்ம பண்ண முடியாது. ஏன்னா டேரிஃப் வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒவ்வொரு மாதிரி ஸ்லாப் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் போக வேண்டாம். சைஸு சைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ இதில் அனுப்பலாம்னா ஒன்றரை மீட்ரு லென்த்து வந்து ஒன்றரை மீட்ரு அனுப்பலாம். அப்புறம் அந்த சைஸ் வந்து லென்த்து ஒன்றரை மீட்ரு அனுப்பலாம். அப்புறம் அந்த லென்த்து ப்ளஸ் அந்த சர்க்கம்ஃபரன்ஸ், அந்த சர்க்கம்ஃபரன்ஸ் ஆஃப் அந்த பார்சல் எவ்வளோ இருக்கலாம், மூணு மீட்டர் இருக்கலாம்.
மூணு மீட்டர் வந்து இருக்கலாம். அந்த one point five metre plus length, அப்புறம் அந்த டயக்னல் சர்க்கம்ஃபரன்ஸ், அதில் greatest length of the circumference சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா மூணு மீட்டர், அது ரெண்டும் சேர்ந்து மூணு மீட்டர் இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் நம்ம இதை அனுப்ப முடியும். இது போக இன்டர்நேஷ்னல் ஸ்பீட் போஸ்ட்க்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. டிஸ்கவுண்ட் வந்து நம்ம ஆஃபர் பண்ணுறோம். இதில் இன்டர்நேஷ்னல் ஸ்பீட் போஸ்ட்க்கு வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது, டிஸ்கவுண்ட் பண்ணலாம். இதை வந்து இது போக வேற என்ன இருக்குதுன்னா இன்சூரன்ஸ் உண்டு. இதில் இதுலேயும் வந்து இன்சூரன்ஸ் பண்ணலாம், ஸ்பீட் போஸ்ட்டை இன்சூரன்ஸ் பண்ணலாம், பிக்கப் ஃபெசிலிட்டி கொடுக்குறோம். அந்த மாதிரி நிறைய சர்வீசஸ்லாம் நம்ம வந்து ஆஃபர் பண்ணுறோம் அவங்களுக்கு. அது இல்லாமல் டிஸ்கவுண்ட் தான் மெயினாக கொடுக்குறாங்க. ஸோ டிஸ்கவுண்ட் ஸ்ட்ரக்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதான் வந்து டிஸ்கவுண்ட். இஎம்எஸ் எக்ஸ்பிரஸ் மெயில் வந்து டிஸ்கவுண்ட் எவ்வளவுன்னா ரெண்டு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். அப்புறம் பத்து லட்சத்துல இருந்து பத்து லட்சத்துக்கு மேலத்துல இருந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் பண்ணாங்கன்னா பத்து பர்சன்ட், அபோவ் ஐம்பது லட்சத்துக்கு மேலே பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்கும். இதான் வந்து மந்த்லி அந்த இஎம்எஸ்க்கான discount discount structure discount structure நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ ரெண்டு லட்சம் டு பத்து லட்சம் அஞ்சு பர்சன்ட், பத்து லட்சத்தி ஒன்றுலேருந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட், அப்புறம் அபோவ் ஐம்பது லட்சம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட். இது வந்து ஒரு முக்கியமான என்ன சொல்றது கேட்கலாம், டிஸ்கவுண்ட் வந்து கேட்குறாங்க சில எக்ஸாமில். ஸோ அதனால் டிஸ்கவுண்ட் கேட்கறதுக்கு இதில் வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இது வந்து இஎம்எஸ் உள்ளது. இதுக்கான இதோட இஎம்எஸ் முடிஞ்சிருச்சு. ஐடிபிஎஸ் அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து என்னன்னா I T P S, international track international tracked packet system, I T P S, I T P S அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐடிபிஎஸ்னா என்ன அப்படின்னா இன்டர்நேஷ்னல் ட்ராக்டு பாக்கெட் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்நேஷ்னல் பேக்கெட் சர்வீஸ் வந்து ஒன்றுமே இல்லை. அப்பு கண்ட்ரிஸ் இருக்கலாம், அப்பு கண்ட்ரிஸ்லாம் சொல்லியிருக்கோம், ஏசியன் பசிபிக் போஸ்டல் யூனியன் சொல்லி சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி அவங்க மட்டும் அவங்களுக்கு மட்டும் ஜென்ரலாக போகிற மாதிரி தான் இதை நம்ம பண்ணியிருப்போம். ஏசியன் பசிபிக் போஸ்டல் யூனியன் சொல்லி சொல்லியிருக்கோம். அவங்களுக்கு உள்ள நம்ம ஏற்கனவே நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், அவங்களுக்கு லெட்டர் போஸ்ட் மட்டும் தான் பண்ணியிருக்கோம். பார்சல் சர்வீஸ், பாக்கெட் சர்வீஸ் பண்ணாது. இது வந்து இப்போ புதுசாக பார்சலும் கிடையாது, லெட்டர் போஸ்ட்டும் இல்லாமல் பாக்கெட் சர்வீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏசியன் பசிபிக் போஸ்டல் யூனியன் அதில் உள்ள கண்ட்ரிஸ் மட்டும் தான் பண்ணியிருக்கோம். ஆனால் அதுக்காக அதில் உள்ள கண்ட்ரிஸ் தான் பண்ணணும், மற்ற கண்ட்ரிஸும் உண்டு. பட் அவங்க தான் வந்து இதை வந்து இனிஷியேட் பண்ணது. எப்போ இதை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் இதை முத முத ஆரம்பிக்கவே செஞ்சிருப்போம். இப்போ தான் ரீசெண்டாக தான் ஆரம்பிக்கவே செஞ்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு செவன் இயர்ஸ் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஐடிபிஎஸ்ஸே கிடையாது. இதில் மெ மெயினாக பார்த்தீங்கன்னா வெயிட் எவ்வளோன்னா ரெண்டு கேஜி, மேக்ஸிமம் வெயிட் ரெண்டு கேஜி தான். நம்ம புக் பாக்கெட் வெயிட் போடுறோம்ல அதே மாதிரி தான் வந்து இதில் ஃபாரினில் ஃபாரின்லையும் போடுறோம். அந்த printed paper, small packet, then letter எல்லாத்துக்குமே ரெண்டு கேஜி தான் வெயிட்டு. அதே வெயிட்டு தான் இந்த ஐடிபிஎஸ்க்கும். ஏன்னா ஐடிபிஎஸும் இன்டர்நேஷ்னல் தான், இதுவும் ஃபாரின் தான். ஸோ ஃபாரினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நம்ம ஊர் மாதிரி நிறைய வித்தியாசமாக வராது. எல்லாமே ரெண்டு கேஜி. பிளைண்ட் லிட்ரேச்சர் வந்து ஏழு கேஜி, ஆறு ஏர் பார்சல் வந்து இருபது கேஜி. இது போக அந்த பிரிண்டட் பேப்பரில் புக்ஸும் பேம்ப்ளெட்டும் மட்டும் அனுப்புனீங்கன்னா அது ஃபைவ் கேஜி. இவ்வளோதான் உங்களுக்கு டேரிஃபே வரும். இந்த ஐடிபிஎஸ் வந்து சின்ன சின்ன கொஞ்சம் ஏதாவது சேலபிள் குவான்டிட்டி குட்ஸை வந்து ஒரு ரெண்டு கேஜி வரைக்கும் அனுப்பி சேல் பண்ணுறதுக்காக, பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஐடிபிஎஸ் வந்து இந்த ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம என்னென்ன ஃபெசிலிட்டி கொடுக்குறோம்னா ஃப்ரீ பிக்கப் ஃபெசிலிட்டி, நம்ம ஸ்பீட் போஸ்ட் கொடுக்குற மாதிரியே தான் ஃப்ரீ பிக்கப் ஃபெசிலிட்டி கொடுக்குறோம். அப்புறம் வால்யூம் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இதுலேயும் நம்ம வந்து ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் அவங்களுக்கு, அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்கள அவங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். காம்பன்சேஷன் உண்டு. அப்புறம் காம்பன்சேஷன் உண்டு. நம்ம இன்னும் காம்பன்சேஷன் பார்க்கல ஒவ்வொரு கேட்டகரிக்கும். ஸோ காம்பன்சேஷன் உண்டு. அப்புறம் trace and track, track and trace சொல்லுவாங்க, ட்ரேஸ் அண்ட் ட்ராக். அதாவது நம்ம வந்து அந்த ஆர்டிக்கலை ட்ராக் பண்ணி ட்ரேஸ் பண்ணி பார்க்கலாம், எங்கே இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அந்த சர்வீஸும் என்ன பண்ணுறோம், இதில் நம்ம கொடுக்குறோம். இப்போ ஐடிபிஎஸோட டிஸ்கவுண்ட் ஸ்ட்ரக்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஐடிபிஎஸோட discount structure. Up to one lakh வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்கவுண்ட்டுமே கிடையாது. ஒன் லேக்லேருந்து டூ லேக் வரைக்கும் five percentage. More than two lakhs எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ். மோர் தேன் டூ லேக்ஸுக்கு டென். இது ரொம்ப சிம்பிள் தான். ஒன் டு டூவாக இருந்தால் ஃபைவ், மோர் தேன் டூவாக இருந்ததுன்னா டென் லேக், அவ்வளோதான். இதான் வந்து இதோட மொத்த ஸ்ட்ரக்சரே இவ்வளோ தான் கொடுக்குறாங்க இதில். இதான் வந்து ஐடிபிஎஸோட டிஸ்கவுண்ட். ஸோ இதோட நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஐடிபிஎஸ் முடிச்சிட்டோம். ஸோ நம்ம P O guide part one part டூவில் உள்ள letter post, parcel post, then I E M S, I T P S எல்லாமே பார்த்துட்டோம். ஐஎஃப்எஸ் நம்ம ஏற்கனவே வந்து ரெமிட்டன்ஸில் பார்த்துட்டோம். ஸோ அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணலாம். இதோட நம்ம வந்து தபால் சம்மந்தமாக உள்ள எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராஹிபிட்டட். இப்போ எதெல்லாம் வந்து நம்ம வந்து அனுப்ப முடியாது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இதில் எதெல்லாம் அனுப்ப முடியாது அப்படிங்கிறது நம்ம வந்து எதெல்லாம் வந்து ஜென்ரலாக நம்ம அனுப்ப முடியாதோ, லோக்கல் அனுப்ப முடியாது, அனுப்ப முடியாது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா anything which is sent contravention of any enactment, அதை நம்ம அனுப்ப முடியாது. அதாவது enactment in time being force அப்படின்னா ஏதாவது ஒரு ஒரு தட்ட ஒரு சட்டத்திட்டத்தின்படி இதை அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அதை நம்ம அனுப்ப முடியாது. அப்புறம் இது பார்த்துருப்பீங்க எனி இன்டீசென்ட், இது எல்லாமே நம்ம வந்து ப்ராஹிபிட்டடுன்னு நம்ம எது இன்லேண்டில் சொல்கிறோமோ அது எல்லாமே இன்டர்நேஷ்னலுக்கும் ப்ராஹிபிட்டட் தான். Any indecent options of printing, painting, photograph அதை அனுப்ப முடியாது. அப்புறமா இது த்ரெட்டனிங், த்ரெட்டன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், அஃபென்சிவ் நேச்சரில் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் நம்ம அனுப்ப முடியாது. எக்ஸ்ப்ளோசிவ், எக்ஸ்ப்ளோசிவ், இன்ஃப்ளேமபிள், டேஞ்சரஸ் இந்த இதை அனுப்ப முடியாது. லிவிங் கிரியேச்சர்ஸ் அதை அனுப்ப முடியாது. இந்த லிவிங் கிரியேச்சர்ஸ் வரும்போது என்ன பார்க்கணும், which is neither noxious likely to injure the postal article in course of transmission, அப்படி இருந்தால் அனுப்ப முடியாது. லிவிங் கிரியேச்சர்ஸே அனுப்பக்கூடாதுன்னு கட்டாயம் இல்லை, அனுப்பலாம். எப்படின்னா அது வந்து எய்தர் நாக்சியஸாக இருக்கக்கூடாது, at the same time postal ஆர்டிகலில் வந்து கோர்ஸ் ஆஃப் டிரான்ஸ்மிஷனை டேமேஜ் பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி இல்லாமல் லிவிங் கிரியேச்சர் எதுவும் இருந்ததுன்னா அதை நம்ம அனுப்பலாம். அப்புறம் இந்த மாதிரி ticket, proposal, advertisement, any thing, அதை லாட்ரி, இந்த மாதிரி அதாவது ஒரு தவறுதலாக ஒரு பயன்படுத்தி அதில் வந்து ஏதாவது பணம் சம்பாதிக்கிற மாதிரி உள்ள பொருள் அதுவும் வந்து இது மாதிரி அனுப்பக்கூடாது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராஹிபிட்டடில் வந்துடும். இதே ப்ராஹிபிட்டட் தான் இன்லேண்டுக்கும். ஸோ இன்லேண்டில் எதெல்லாம் அனுப்ப முடியாதோ அது எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ண முடியாது, ஃபாரினுக்கும் அனுப்ப முடியாது. ஸோ இதோட ப்ராஹிபிட்டட் முடிஞ்சது. ஸோ லாஸ்ட் மெயின்டெனன்ஸ் மெயிலில் இந்த பிஓ கைட் பார்ட்டோட பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா காம்பன்சேஷன்.
காம்பன்சேஷன் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். ஏன்னா எல்லா ஆர்டிகலுமே பார்த்தீங்கன்னா நமக்கு கம்ப்ளைண்ட் நிறைய வரும். ஒவ்வொரு தபாலையும் வந்து இந்த தபாலை எனக்கு கொடுக்கல, இந்த தபால் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி காம்பன்சேஷன் நிறைய கேட்டு வரும். டூரிங் அந்த கோர்ஸ் ஆஃப் டிரான்ஸ்மிஷன் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு நிறைய தபால் தொலைஞ்சிடும். அந்த தபால்லாம் வந்து லாஸ் ஆயிரும், டேமேஜ் ஆயிரும். நம்ம நிறைய பேர் ஹேண்டில் பண்ணுறது. ஸோ நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஃபர்ஸ்ட் எந்தெந்த கேட்டகரிக்கெல்லாம் காம்பன்சேஷன் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முதல் லெட்டர் போஸ்ட். இப்போ லெட்டர் போஸ்ட்ல காம்பன்சேஷன் பார்க்குறோம். காம்பன்சேஷன் முதல் ரெண்டாக பிரிக்கலாம். என்ன அப்படின்னா ஒரு பொருள் ஃபுல்லாகவே தொலைஞ்சிருச்சு, இல்லை ஃபுல்லாகவே டேமேஜ் ஆயிடுச்சு, அப்புறம் ஃபுல்லாகவே வந்து தெஃப்ட் ஆயிட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அது வந்து ஃபுல்லி லாஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். Fully loss or damaged and theft அப்படி ஆயிடுச்சு அப்படின்னா இது வந்து லெட்டர் போஸ்ட்டுக்கு நம்ம எவ்வளோ கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல்யூ ஆஃப் the content, அந்த உள்ள என்ன இருந்துச்சோ அந்த value of the content or thirty percentage of S T R, thirty whichever is less, thirty percent S T R. S T R அந்த ஸ்டாண்டர்ட் டிராயிங் ரேட்ஸ் பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா. Thirty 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 S T R, thirty percent இல்லை thirty S T R whichever is less, whichever is less, இந்த ரெண்டுல எது குறைவோ அது ப்ளஸ் நம்ம போஸ்டேஜ். நம்ம ஒரு போஸ்டேஜ் ஒட்டியிருப்பார்ல, ஒரு அறுபது ரூபாய் நூறுரூவாய் ஒட்டி அனுப்பியிருப்பார்ல, அந்த போஸ்டேஜ் ப்ளஸ் அந்த வேல்யூ உள்ள வச்சிருந்த கண்டென்ட், அப்படி இல்லைன்னா தேர்ட்டி எஸ்டிஆர், இந்த ரெண்டுல எது கம்மியோ இதை தான் வந்து என்ன கொடுப்போம், ஃபுல்லாக லோ ஃபுல் லாஸு டேமேஜ் தெஃப்ட்னு அப்படி கொடுப்போம். ஒருவேளை பார்சியலாக தான் ஆயிருக்கு, ஃபுல்லாகவே ஆகலை, கொஞ்சம் தான் பார்சியலாக ஆயிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ பேஸ்ட் ஆன் that அந்த லாஸ் இருக்கு, அதை கொடுப்போம். Partial loss, partial damage, partial theft அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த வேல்யூ ஆஃப் the அந்த லாஸ் எவ்வளவோ, வேல்யூ ஆஃப் the damage எவ்வளோ அதை கொடுப்போம். பட் மேக்ஸிமம் எவ்வளோ போகக்கூடாது, இந்த ஃபுல் இதுக்கு என்ன வருதோ அதை தாண்டி போயிடக்கூடாது. இங்கே லாஸ் ஆகிறதோ டேமேஜ் ஆகிறதோ தெஃப்ட் ஆகிறதோ பார்ஷியலாக தான் இருக்குது. ஸோ அது மாதிரி பார்ஷியலாக தான் இருக்கணும். ஆனால் இந்த மேக்ஸிமம் லாஸ் வேல்யூ இந்த தேர்ட்டி எஸ்டிஆர் ப்ளஸ் போஸ்டேஜ் இருக்குல்ல, அதை தாண்டி போயிடக்கூடாது லெட்டர் போஸ்ட்டுக்கு. மூணாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எம்பேக். ஏன்னா லெட்டர் போஸ்ட் எம்பேக் தான் லெட்டர் போஸ்ட் தானே. எம்பேக் வந்து நம்ம லெட்டர் போஸ்ட்டில் கடைசியாக பார்த்துருப்போம். இது ஒருவேளை ஃபுல்லாகவே டேமேஜ் ஆயிடுச்சு, ஃபுல்லாகவே தொலைஞ்ச அப்புறம் நூற்றி ஐம்பது எஸ்டிஆர், நூற்றி ஐம்பது எஸ்டிஆர் நம்ம அப்படியே கொடுத்துருவோம் எம்பேக்கை பொறுத்தவரைக்கும். இதுக்கு போஸ்டேஜ்லாம் ரீஃபண்ட் பண்ண மாட்டோம். எம்பேக் வந்து ஃபுல்லாகவே லாஸோ தெஃப்டோ டேமேஜோ ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம நூற்றம்பது எஸ்டிஆர் அப்படியே நம்ம கொடுத்துருவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பார்சல் போஸ்ட்டுக்கு காம்பன்சேஷன் பார்த்துட்டு இருக்கோம். அதில் பார்சல் போஸ்ட், பார்சல் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாஸு டேமேஜ் அப்ளை மாதிரி தான். Loss or damage ப்ளஸ் தெஃப்ட் ஃபுல்லாகவே ஃபுல் பார்சலும் அப்படியே ஆயிட்டுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அப் டு நாற்பது எஸ்டிஆர், அப் டு நாற்பது எஸ்டிஆர் மேக்ஸிமம் கொடுப்போம். அது வந்து பேஸ்ட் ஆன் அந்த தெஃப்ட்டு டேமேஜ் ஆர் லாஸை பொறுத்து. Plus four point four four five four point fifty four point five zero S T R per K G. ஏன்னா பார்சல் தானே, ஸோ இப்போ வெயிட்டில் தான் போட்டிருப்பாங்க. ஒரு கேஜிக்கு நாலு ரூபா ஐம்பது காசு எஸ்டிஆர் இருக்கிற மாதிரி அப் டு மேக்ஸிமம் நூற்றி முப்பது எஸ்டிஆர் கொடுப்போம். அப் டு மேக்ஸிமம் எவ்வளோன்னா நூற்றி முப்பது எஸ்டிஆர், நூற்றி முப்பது எஸ்டிஆர். ஸோ மொதல் ஒரு நாற்பது எஸ்டிஆர் அப் டு நாற்பது எஸ்டிஆர் அந்த கொடுத்துருவோம். அது போக எத்தனை கேஜி அனுப்பியிருக்காரோ ஒரு கேஜிக்கு நாலரை எஸ்டிஆர் போட்டு நாலு புள்ளி ஐம்பது எஸ்டிஆர் போட்டு மொத்தம் நூற்றி நூற்றி முப்பது எஸ்டிஆர் பண்ணுற மாதிரி காம்பன்சேஷன் கொடுப்போம். இதே பார்ஷியலாக இருந்தால் அப்ளை மாதிரி தான், நம்ம லெட்டர் போஸ்ட் சொல்கிற மாதிரி தான். பார்ஷியலாக இருந்தால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த பேஸ்ட் ஆன் அந்த பார்ஷியல் டேமேஜ் பார்ஷியல் லாஸ் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த காம்பன்சேஷன் கொடுப்போம். மற்றபடி நார்மல் கேஸுக்கு ஃபுல்லாகவே லாஸ் ஆகிட்டு அப்படின்னா அப் டு ஃபார்ட்டி எஸ்டிஆர், அப்புறம் ஒரு எஸ்டி ஒரு ஒரு கேஜிக்கு நாலரை எஸ்டிஆர் போட்டு மேக்ஸிமம் நூற்றி முப்பது எஸ்டிஆர் கொடுப்பாங்க. இது வந்து எதுக்கு இல்லை பார்சல் போஸ்ட்டுக்கு பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இஎம்எஸ்க்கு. இஎம்எஸ் இஎம்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு அதே மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பொருள் வந்து மெர்ச்சன்டைஸ். இங்கே இஎம்எஸ் வந்து ரெண்டாக பிரிக்கலாம் எக்ஸ்பிரஸ் மெயில் சர்வீஸை. ஒன்று மெர்ச்சன்டைஸ்னு பிரிக்கலாம். மெர்ச்சன்டைஸ்னா என்ன அப்படின்னா வியாபாரம் சம்பந்தமாக அனுப்புறது. மெர்ச்சன்டைஸ் அப்படின்னா வியாபாரம் சம்பந்தமாக அனுப்புறது. இது நார்மலாக டாக்குமெண்ட் அனுப்புறது, நம்ம அனுப்புறது ஒரு பர்சனலாக. இப்போ நான் வந்து என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு யாரோ ஒருத்தவங்களுக்கு அனுப்புறேன் அப்படின்னா அது டாக்குமெண்ட். இதே ஒரு பிஸ்னஸ் பீப்புள் இன்னொரு பிஸ்னஸ் பீப்புள் அனுப்புனா அது பேர் மெர்ச்சன்டைஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு மெர்ச்சன்டைஸ் வந்து தொலைஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, மெர்ச்சன்டைஸ் வந்து லாஸோ டேமேஜோ அந்த மாதிரி ஏதோ ஆயிட்டு அப்படின்னா value of the content plus one thirty, value of the content or one thirty S T R, நூற்றி முப்பது எஸ்டிஆர். நம்ம முதல் ஆர்எலுக்கு எவ்வளோ பார்த்தோம்னா முப்பது எஸ்டிஆர் பார்த்துருப்போம், இதுக்கு நூறு எஸ்டிஆர் கூட. அப்போ இது ரெண்டு ப்ளஸ் போஸ்டேஜ் ப்ளஸ் அந்த போஸ்டேஜ் என்ன மெர்ச்சன்டைஸ், அதாவது வியாபாரம் சம்மந்தமாக ஒரு டாக்குமெண்ட் வந்து லாஸோ டேமேஜோ தெஃப்டோ ஆகிட்டு அப்படின்னா நம்ம அந்த வேல்யூ ஆஃப் the content அப்படின்னு நூற்றி முப்பது எஸ்டிஆர் அது எதுன்னு பார்த்து அது லெஸ்ஸு, அது கூட ப்ளஸ் போஸ்டேஜ் கொடுத்துருவோம். இப்போ அப்படி இல்லாமல் இஎம்எஸ் வெறும் டாக்குமெண்ட், இப்போ நார்மலாக அனுப்புகிற டாக்குமெண்ட் தொலைஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, வெறும் போஸ்டேஜ் பெய்டு மட்டும் தான் கொடுப்போம். வெறும் போஸ்டேஜ் பெய்டு. ஏன்னா இது வந்து சும்மா பர்சனல் கம்யூனிகேஷன் தானே, இது ஒன்றும் வேல்யூபிளாக இல்லைன்ற மாதிரி இதனால என்ன பண்ணுறாங்கன்னா என்ன அனுப்புனாரோ அந்த போஸ்டேஜ் பெய்டு எவ்வளோ அதை கொடுத்துருவோம். ஓகே, இது போக டிலே ஆகுது. இப்போ இஎம்எஸ் வந்து நம்ம எக்ஸ்பிரஸ் மெயில் சர்வீஸ் போயிட்டு சொல்லிட்டோம். அப்போ டிலே ஆகுது அப்படின்னா five percentage of the postage paid, five percentage of the postage paid எவ்வளவோ for five day five days delay, five days and more, அதுக்கு மேலே வச்சுக்கலாம். ஃபைவ் ஃபைவ் டேஸ் ஆர் மோர் அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. டிலே இருந்தது அப்படின்னா டிலே இருந்ததுன்னா நம்ம ஃபைவ் பர்சன்ட் போஸ்டேஜ் பெய்டு, அவர் எவ்வளோ போஸ்டேஜ் பே பண்ணியிருக்காரோ அதில் ஃபைவ் பர்சன்டேஜ் என்ன பண்ணிடுவோம், நம்ம அவருக்கு டிலேக்கு வந்து ரிட்டர்ன் கொடுத்துருவோம். எத்தனை நாள், அஞ்சு நாளைக்கு மேலே டிலே ஆனது. அதுக்காக ஒரு நாள் டிலே ஆச்சு ரெண்டு நாள் டிலே ஆச்சுன்னா நம்ம வந்து டிலேன்னு எடுத்துக்க மாட்டோம். ஃபைவ் டேஸ் அண்ட் மோர் அதுக்கு மேலே டிலே ஆயிடுச்சு அப்படின்னா அவர் எவ்வளோ போஸ்டேஜ் பே பே பண்ணியிருக்காரோ அதில் ஃபைவ் பர்சன்டேஜ் அவருக்கு ரிட்டர்ன் பண்ணுவோம். இது வந்து இஎம்எஸ்ல. அடுத்ததாக என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐடிபிஎஸ்.
I T P S. இப்போ நம்ம கடைசியாக பார்த்தோம்ல international packet service, international tracked packet service. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வேல்யூ ஆஃப் the content. இதில் பொறுத்த வரைக்கும் லாஸ் மட்டும் தான், இல்லை டேமேஜே போடலாம், சாரி அந்த பார்ஷியலே போடலை. Value of the content loss damage, அது வந்து value of the content or rupees thousand whichever is less, அவ்வளோதான். Or rupees thousand whichever is less. இதான் வந்து காம்பன்சேஷன். இப்போ காம்பன்சேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம், letter post, parcel post, I M S, I T P S நாலு இது காம்பன்சேஷன் இருக்குது. லெட்டர் போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா value of the content plus முப்பது எஸ்டிஆர், அது போக போஸ்டேஜ் கொடுக்குறோம். இது வந்து ஃபுல்லாகவே லாஸும் டேமேஜும் ஆகிட்டுங்க. பார்ஷியல் லாஸுக்கு பேஸ்ட் ஆன் அந்த பார்ஷியல் லாஸு டேமேஜை பொறுத்து நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி எம்பேக் எம்பேக் வந்து டோட்டலாகவே லாஸ் ஆயிடுச்சு எல்லாம் அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி எஸ்டிஆர் கொடுப்போம். பார்சல் போஸ்ட்டுக்கு எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னா first up to forty S T R கொடுக்குறோம், ப்ளஸ் ஒரு கேஜிக்கு ஃபோர் நாலரை எஸ்டிஆர் போட்டு மேக்ஸிமம் நூற்றி முப்பது எஸ்டிஆர் கொடுப்போம். அதே மாதிரி ஸ்பீட் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அது தொலைஞ்சிச்சு அப்படின்னா value of the content plus one thirty S T R plus postage or அந்த விச்சவர் லிஸ்ட் லெஸ் ப்ளஸ் வந்து அந்த போஸ்டேஜ் கொடுத்துருவோம். அதே மாதிரி டிலேனா ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் the இந்த போஸ்டேஜ் கொடுப்போம். ஸ்பீட் போஸ்ட்டில் டாக்குமெண்ட் அனுப்பி அது லாஸ் ஆகிட்டு அப்படின்னா நம்ம போஸ்டேஜ் போய்டு அவர் என்ன போஸ்டேஜ் போயிட்டு அதை கொடுத்துருப்போம். ஐடிபிஎஸ்ஆர் இருந்தால் value of the content or rupees thousand which அதை கொடுப்போம். ஸோ இது மூணு இதோட நமக்கு வந்து PO Guide part டூவில் உள்ள டேரிஃபு அண்ட் காம்பன்சேஷனு ப்ராஹிபிட்டட் எல்லாமே முடிச்சிடும். இன்னும் இது போக கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் இருக்குது. அதாவது சில என்னென்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதை மட்டும் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். அதோட PO Guide part two முடிக்கிறோம். ஸோ அனைவரும் தொடர்ந்து இணைந்திருங்கள். அனைவருக்கும்.